இன்றைக்கி நம்ம ஒரு துணிக்கடை தான் விளம்பரம் பண்ண போகிறோம். துணிக்கடைனா உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு, லேடிஸோட சேரீ, லேடிஸ் போடுற துணி இந்த மாதிரிலாம் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா தான் ஒன்று. 4 டவுசர் 100 ரூபா. அதை எடுத்து தம்பி காட்டுறேன் பாருங்க. நைட் பேண்ட்டு தான் எடுத்தேன். இங்கே பாருங்க, துணி நல்லா ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வெறும் 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நம்புவீங்களா? இதெல்லாம் கடையில் போய் வாங்கினீங்கன்னா 300 ரூபா 500 ரூபா எல்லாம் வாங்க முடியும். நான் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் பேண்ட்டு தான் முதல்ல எடுத்தேன். ஓகே, பேண்ட் எடுத்து 150 ரூபா முதல்ல கையில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் அந்த 4 டவுசர் 100 ரூபான்னு தெரிஞ்சுது. அப்புறம் 4 டவுசர் எங்கள் குழந்தைங்களுக்காக எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த 4 டவுசருக்கு 100 ரூபா கையில் கொடுத்தேன். அந்த அண்ணன் வாங்கவே மாட்டேன்ட்டார். நானும் அண்ணா இந்தாங்கண்ணா பிடிங்கண்ணா, வேங்கண்ணா பரவாயில்ல பிடிங்கண்ணா பிடிங்கண்ணா அப்படின்னு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு டவுசரு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
Ladies T-shirt, crop top, ladies pant, night pant இருக்குது.
ladies சரிண்ணா. ஓ சரிங்க சரிங்க சரிண்ணா.
பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு பேண்ட்.
ஸ்டார்டிங் எவ்வளோருந்து ஆரம்பிக்குதுண்ணா?
ஸ்டார்டிங் வந்து 400, 25 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும்.
400 ரூபாய்க்கு இருக்குதுங்க. ஓ, இதெல்லாம் 400ங்களா?
25 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும்.
இருக்குது. கோயம்புத்தூர்லேயே வாங்கிக்கலாம், உங்களுக்கு பெஸ்ட்டு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இது திருப்பூரோட ரேட்டு கம்மியாக என்ன மீறி போனால் 10-20 ரூபா கம்மியாக இருக்கும், இல்லை அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ண பண்ண தான் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு துணிக்கடை தான் விளம்பரம் பண்ண போகிறோம். துணிக்கடைனா உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு, லேடிஸோட சேரீ, லேடிஸ் போடுற துணி இந்த மாதிரிலாம் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா பனியன். பனியன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டவுசரு, அப்புறம் பனியனு இந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நைட்டு ஆண்களுக்கான நைட்டு போடுற பேண்ட்டு, டவுசரு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கே இருக்குதுன்னா இந்த கடை நம்ம குறும்பாளையம் போகிறோம்லங்க, நம்ம சரவணம்பட்டியிலேருந்து குறும்பாளையம் போகிற வழியிலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குது. உங்களுக்கு கீழே அட்ரஸ் கொடுக்குற பாருங்கள், இந்த அட்ரஸில் தான் இருக்கும். நீங்கள் வந்து அந்த இடத்துல போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பு தான். நீங்கள் திருப்பூர் போய் வாங்குகிற ரேட்டு ஓட இது கம்மியாக இல்லையான்னு நீங்களே பார்த்துக்குங்க. அந்த கடையிலேருந்து உங்களுக்கு துணி காட்டும் போதே உங்களுக்கு அதில் ரேட்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன்.
திருப்பூரோட இது பெஸ்ட்டானு நீங்களே சொல்லுங்கள். ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்குலாம் இது பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கடை தான். நம்ம பார்த்தீங்கன்னா பனியனு, குழந்தைங்களுக்கான டவுசர் இதெல்லாம் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு 1000 2000 கொண்டு வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜொமேட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஜொமேட்டோ வந்து ஆர்டர் வந்து சரவணம்பட்டிலேருந்து ஆர்டர் வந்துச்சு. ஆர்டர் எடுத்துகிட்டு போய் நம்ம கோயில் பாளையத்தில் கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு போனோம். கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா குறும்பாளையத்து வழியாக வரும்போது இந்த கடையை பார்த்து அடிக்கடி அந்த வழியாக போகும்போது பார்ப்பேன். சரி நம்ம பணம் இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ தான் வரும்போது பார்த்தேன். சரி கையில் காசு இருந்தது. சரி ஏதோ ஒரு பேண்ட்டு ஒரு 2 சர்ட் எடுக்கலான்னு பார்த்தேன், டீ ஷர்ட்டு. சரின்ட்டு போய் பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போகிறதுக்கு பனியனு இந்த நைட் பேண்ட்லாம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்கலான்னு போனேன். போய் அந்த நைட் பேண்ட்டு மட்டும் ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி எல்லாம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரி சரி குழந்தைங்களுக்கு ஒரு 4 டவுசர் எடுக்கலான்னு எனக்கு குழந்தைங்களுக்கு ஒரு 4 டவுசர் எடுத்தேன். 4 டவுசர் 100 ரூபா. நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரேட் ரொம்ப கம்மி. காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் போட்டிருக்கான் பாருங்க. இது டவுசர் வந்து 25 ரூபா தான் ஒன்று. 4 டவுசர் 100 ரூபா. அதை எடுத்து தம்பி காட்டுறேன் பாருங்க. நைட் பேண்ட்டு தான் எடுத்தேன். இங்கே பாருங்க, துணி நல்லா ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வெறும் 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நம்புவீங்களா? இதெல்லாம் கடையில் போய் வாங்கினீங்கன்னா 300 ரூபா 500 ரூபா எல்லாம் வாங்க முடியாது. பாருங்க, இதுலேயே பிராண்டும் இருக்குது. இது வந்து பிராண்டு இல்லை, பிராண்ட் இல்லாத இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்க துணியை பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் எடுத்தேன். துணி பிராண்டு வந்து வெறும் 250 ரூபா. பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான். ஆனால் பிராண்டு வந்து நான் எடுக்கலை, என்கிட்ட பட்ஜெட் இல்லாத எடுக்கலை. ஆனால் பிராண்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப நாள் வரும். இது ரொம்ப நாள் வரும். உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் டவுசர் பாருங்கள், இதெல்லாம் வந்து எங்கள் பாப்பாவுக்கு 2, அப்புறம் என் பையனுக்கு 2 வாங்கினேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். துணி ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வெல்வெட்டு மாதிரி தான், நல்லா ஸ்ட்ராங்கு, நல்லா பட்டை கலப்புது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. அதனால தான் சரி நான் பார்த்து பேண்ட்டு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் ஓசம் வந்துச்சு. சரி 4 டவுசர் 100 ரூபாங்கும்போது ஏன் விடணும்னு சொல்லி எடுத்துட்டேன். இங்கே பாருங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த பேண்ட் எடுத்துகிட்டு சரி இந்தாங்கண்ணா ஒரு 150 ரூபான்னு சொல்லி கையில் கொடுத்துட்டேன் முதல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலான்னு ஐடியா பண்ணி சரி மக்களுக்கும் காமிக்கலாம், ரேட்டு கம்மியாக இருக்குன்னு காமிக்கலான்னு வீடியோ எடுக்கும்போது தான் 4 டவுசர் 100 ரூபான்னு பார்த்தேன். சரி நம்ம வீட்டுக்கு 4 டவுசர் எடுத்துக்கலாம், குழந்தைங்களும் போட்டுக்குவாங்க அப்படி தான் நான் எடுத்துருக்கிறேன். சும்மா வீட்டில் ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம்ல ஃப்ரெண்ட்ஸ். ரஃப்யூஸ்க்கு என்ன வெளியே கூட போட்டு போகலாம். சூப்பராக இருக்குது, ஒர்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்டு வந்து நான் வேலைக்கு போடுறதுக்காக எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நான் 2 3 4 எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இன்னும் பனின்னு எடுக்கணும். அடுத்தது பட்ஜெட் இப்போதைக்கு கம்மியாக இருக்குது, இன்னும் சேலரி வாங்கலை. அதனால் நான் இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன். ஓகே, நீங்களும் போனீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் சூப்பராக எடுக்கலாம். ஒரு 1000 ரூபா கொண்டு போனால் அள்ளிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களுமே போய் வாங்கிக்கிங்க. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் வந்து பணம் வாங்கிட்டு விளம்பரம் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க. பணமெல்லாம் எதுவும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமாக பணமே வாங்கலை. நான் எதுக்கு பணம் வாங்கி விளம்பரம் பண்ணுறேன்? நான் வந்து ஒரு துணி எடுக்க போனேன், பார்த்துருப்பீங்க. துணி தான் எடுக்க போனேன். எடுத்துகிட்டு வரும்போது தான் ஓசனம் வந்துச்சு. எடுத்துகிட்டு நான் பேண்ட்டு மட்டும் தான் எடுத்தேன். எடுத்துகிட்டு சரி நான் கிளம்பலான்னு பார்த்தா அப்புறம் வீடியோ எடுத்து போட்டால் மக்களும் பார்ப்பாங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க மக்கள் வந்து பயன்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் சத்தியமாக நான் வீடியோ எடுக்கிறேன். இதில் வந்து பணமெல்லாம் வாங்கலை, நோ ப்ரொமோஷன். ஓகே சொல்லிக்கிறேன். வேணால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் வேணால் போனீங்கன்னா அந்த அண்ணாட்ட கூட கேட்டு பார்த்துங்க. நான் வந்து பணமெல்லாம் வாங்கி விளம்பரம் பண்ண கிடையாது. ஆனால் அந்த அண்ணா வந்து என்ன பண்ணாருன்னா, நான் பேண்ட்டு தான் முதல்ல எடுத்தேன். ஓகே, பேண்ட் எடுத்து 150 ரூபா முதல்ல கையில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் அந்த 4 டவுசர் 100 ரூவான்னு தெரிஞ்சுது. அப்புறம் 4 டவுசர் எங்கள் குழந்தைங்களுக்காக எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த 4 டவுசருக்கு 100 ரூபா கையில் கொடுத்தேன். அந்த அண்ணா வாங்கவே மாட்டேன்ட்டார். நானும் அண்ணா இந்தாங்கண்ணா பிடிங்கண்ணா, ஏங்கண்ணா பரவாயில்ல பிடிங்கண்ணா பிடிங்கண்ணா அப்படின்னு அவர் வாங்கவே மாட்டேங்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் விளம்பரம் எடுக்க பண்ணுறீங்க, கடைக்கு வந்து வீடியோ எடுத்து விளம்பரம் பண்ணுறீங்க, வேண்டாங்க வேண்டான்ட்டார். நீங்கள் நம்பிக்கையாக அந்த அண்ணாட்டே கேளுங்க போனீங்கன்னா, அதுவும் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கடையை வந்து நான் விளம்பரம் பண்ணிக்கிறேன், பாருங்கள். பார்த்து நீங்களுமே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்க சொல்லிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம துணி கடைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், பார்க்குறக்கு உங்களுக்கு எல்லாம் கூச்சி வச்சுக்கிறனால பழைய துணி நினச்சிக்குவீங்க. பழைய துணிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே புது துணி தான். நானும் அப்படி தான் நினச்சேன் ஆரம்பத்தில். பாருங்கள், உங்களுக்கு 200, 250 ரூபா, 300 ரூவா போட்டிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பிராண்டடு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணியில் பிராண்டடு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் கம்மியான ரேட்டும் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவு துணி நல்லாயிருக்கும். அது இப்போ ஓரளவு பரவாயில்ல தான் ஃப்ரெண்ட்ஸ், குறை சொல்லக்கூடாது. ஏன்னா துணி வந்து நான் பார்த்து தான் வந்தேன். பாருங்கள், 150 ரூபாங்கிறது நல்லா இருக்குது. பேண்ட்டு, அப்புறம் ஷர்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜர்கின்னு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா வந்து வேலை செய்கிறவர் தான், ஓனர் வந்து வெளியே இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் பெற்ற இன்பம் வையகம் பரணுவாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த விளம்பரம் பண்ணுறேன். மற்றபடி no promotion. Okay okay friends. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு டவுசரு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி, இந்த மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் வெறும் 60 ரூபா பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லை கம்பெனி இருக்குது, கம்பெனி இல்லாதது இருக்குது. அப்புறம் ஷர்ட்டு பாருங்கள். அப்புறம் பனியன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. இதெல்லாம் வெறும் 60 ரூபா தான் பாருங்கள். இதெல்லாம் வெறும் 60 ரூபா தான். இது நிறைய என்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓ, கடல் மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. வந்தீங்கன்னா இங்கே வந்து எடுத்துக்கங்க. அன்னூர் ரோடு, கோயில்பாளையம் போகிற ரோடு, மறந்துடாதீங்க. வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் எடுங்க. ரேட்டு கம்மி, அள்ளிட்டு போகலாம். 1000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம். 1000 ரூபா 2000 எட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, உங்கள் பிள்ளையா இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், துணி நிறையா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி, இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி, இந்த மாதிரி, இந்த மாதிரி நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதெல்லாம் வந்து ஓரளவு பெரிய பையனுக்கு போடுறது. பாருங்க, ஆப் கை, கை இல்லாமல் டவுசரு, லேடிஸுக்கான டவுசரு, ஜென்ஸுக்கான டவுசரு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம அண்ணங்கிட்ட கேட்கலாம். அண்ணன் தான் கடையில் வேலை செய்கிறாரு. ஓனர் வந்து வெளியே இருக்கிறாரு, அண்ணன் வந்து வேலை செய்கிறாரு. அண்ணங்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி துணிலாம் இருக்குங்க. நான் என்ன மாதிரி துணிலாம் இருக்குங்கண்ணா?
நான் இங்கே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட்டு, ஷார்ட்ஸு, பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது.
சரிண்ணா. பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு. சரிண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் டிஷர்ட் 60 ரூபா தான் வருது.
ஓ சரிங்கண்ணா.
ஷார்ட்ஸு, ஜட்டி, இந்த குழந்தைங்க போடுற இன்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 100 ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓ சரிங்கண்ணா. 4 பீஸ் நூறு. ஓ சரிங்கண்ணா. ஓ சரிங்கண்ணா.
அப்புறம் இது வந்து அந்த 10லேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு. அது லேடிஸ் தான் இதெல்லாம்.
இதெல்லாங்க இதெல்லாம் 10லேருந்து 15 வயசு போடுறது. ஓகே ஓகே,
இதில் வந்து பாலிஸ்டர், அப்புறம் வந்து காட்டன் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குங்க.
And ladies T-shirt, crop top, அப்புறம் லேடிஸ் பேண்ட்டு, நைட் பேண்ட் இருக்குது.
ஓ லேடிஸ்க்கு. சரிண்ணா.
அப்புறம் பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு பேண்ட்
ஓ சரிங்க சரிங்க சரிண்ணா. ஸ்டார்டிங் எவ்வளோருந்துண்ணா ஆரம்பிக்குதுண்ணா ரேட்டு?
ஹூடி. ஸ்டார்டிங் வந்து 400, 25 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும்.
400 ரூவாய்க்கு இருக்குது. ஓ இதெல்லாம் 400ங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
25 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும். அது குழந்தை.
இதெல்லாம் 400ஆமா? நான் கூட ஒன்று 60 ரூபா நினச்சேன். இங்கே பாருங்க, பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். டவுசரு, குழந்தைங்களுக்கு பனியனு எல்லாமே இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள். 400 ரூவாய்க்கு அள்ளிட்டு போகலாம். வந்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கிக்கிங்க. ஓகே, அட்ரஸ் எங்கண்ணா இருக்குது இந்த அட்ரஸ்?
இது வந்து சக்தி மெயின் ரோடு.
சக்தி மெயின் ரோடு.
சக்தி மெயின் ரோடு.
குரும்பாளையம் ரோடு.
குரும்பாளையத்துக்கும் கோயில்பாளையத்துக்கும் சென்டரில் இருக்கு.
ஓ, சரி சரி. குரும்பாளையம் போகிற வழியே அப்படியே உங்களுக்கு தெரியும் கடை.
போகிற வழியிலே வந்து அந்த சைடு இருந்து வந்தாங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்கன்னா ரைட் சைடு இருக்கும்.
ரைட் சைடு.
இந்த பக்கம் இருந்தாங்கன்னா லெஃப்ட் சைடு.
லெஃப்ட் சைடு இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற வழி குரும்பாளையம் போகும்போது மெயின் ரோட்லேயே உங்களுக்கு வண்டி கட்டில் போட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு கடை தெரியும் கண்டிப்பாக. சிவசங்கர் கடை பேர் என்னென்னா?
சிவசங்கரா பனியன் மார்க்கெட்.
சிவசங்கரா பனியன் மார்க்கெட் முன்னாடி போர்டே போட்டிருக்கிறாங்க. வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாம் திருப்பூர்லேருந்து கொண்டு வரனால ரொம்ப நல்லா இருக்குது, துணி நல்லா இருக்குது. வந்தீங்கன்னா இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே, நானும் குழந்தைங்களுக்கு வாங்கியிருக்கிறேன், எனக்கு ஒரு பேண்ட் வாங்கியிருக்கிறேன். இதான் கடை பாருங்கள். கடை முன்னாடி போர்டு போட்டிருக்கோம், பின்னாடி காட்டுறேன் பாருங்க. இதான் கடை பேர் ஃப்ரெண்ட்ஸ், சிவசங்கர் பனியன் மார்ட். பாருங்கள், 20 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் இருக்குது. ஃபோன் நம்பர் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அண்ணா உங்களுக்கு வழி சொல்லிடுவார். பார்த்துங்க, அதிலே உங்களுக்கு லொக்கேஷன் போட்டிருக்குவார் கீழே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அண்ணாட்ட வந்து நான் பாப்பாவுக்கு ஒரு 4 டவுசர் வாங்கினேன், பணம் கொடுத்தேன். என்னோடய துணிக்கு 150 ரூபா கொடுத்துட்டேன். பாப்பாவுக்கு மட்டும் ஒரு 4 துணி வாங்கினேன், பணம் கொடுத்தேன். அவர் பணம் வாங்க மாட்டேன்ட்டார். கடைசியில் திருப்பி கொடுத்துட்டாரு. நானும் வற்புறுத்தி கொடுத்தேன், இந்தாங்கண்ணா பணமெல்லாம் பிடிங்கண்ணா, பணம் ஃப்ரீயாக கொடுக்க வேண்டாங்கண்ணா, இந்தாங்கண்ணான்னு கொடுத்தேன், வற்புறுத்தினேன். பட் அவர் வாங்க மாட்டேன்ட்டார். நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்க, பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிறாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிடலாம்.
திருப்பூரில் போய் வாங்குறதுக்கு கோயம்புத்தூர்லேயே வாங்கிக்கலாம், உங்களுக்கு பெஸ்ட்டு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு திருப்பூரோட ரேட்டு கம்மியாக, என்ன மீறி போனால் 10 20 ரூபா கம்மியாக இருக்கும், இல்லை அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ண பண்ண தான் நாங்கள் நிறையா வீடியோ உங்களுக்கு பட்டை கலப்புற வீடியோலாம் போட முடியும், பயனுள்ள வீடியோ போட முடியும். ஓகே, பாய்.